அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய அன்பால் வென்றிடுவோம் என்கிற நூலை இன்றைய தினம் நம்முடைய மன்றத்திலே அறிமுகம் செய்ய இருக்கிறோம். அறிமுகம் ஒரே ஒரு வார்த்தை, அந்த தலைப்பே ரொம்ப நல்லா இருக்கு, அன்பால் வென்றிடுவோம். இந்த உலகத்திலே ரொம்ப வலிமை வாய்ந்தது எது அப்படின்னா அன்புதான். அதே சமயம் ரொம்ப மலிவானதும் எதுதான்? அன்புதான். அன்புதான் நம்மளுடைய பலமாவும் இருக்கும், பலவீனமாவும் நம்ம அன்புதான் இருக்கும் இல்லையா? அன்பால எதையும் சாதிக்கலாம். அந்த வகையில அன்பால் வென்றிடுவோம் அப்படிங்கிற தலைப்பே ரொம்ப ஒரு கவர்றதுக்குரிய, மனசுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய தலைப்பா இருக்கு. இந்த நூலை குறித்து அறிமுகம் செய்ய வருகிறவர் யார் அப்படின்னு சொன்னா நம்மளுடைய மன்றத்தின் ஒருங்கிணைப்பாளர் ஐயா லால்குடி தா முருகானந்தம் அவர்கள். இயல், இசை, நாடகம் அனைத்திலும் திறமை வாய்ந்த அருமை நண்பர். அவர்தான் இந்த நூல் குறித்து இன்னைக்கு அறிமுகம் செய்ய இருக்கிறார்கள். அவர்களை மிகுந்த அன்போடு அழைக்கின்றேன்.
தலைவர் ஐயா தமிழ்ச்செம்மல் கோவிந்தசாமி ஐயா அவர்கள் சென்ற மாதம் கௌரா பதிப்பகத்திலே அவர்களால் பதிக்கப்பட்டு இந்த நூலை வெளியிட்டார்கள். இந்த நூல் அன்பால் வென்றிடுவோம் என்கின்ற இந்த நூல், இது ஒரு கவிதை தொகுப்பு நூல். போதிய நகல்கள் தயாராகி கொண்டிருக்கின்றன. எனவே அனைவருக்கும் கொடுப்பதற்கு ஏற்பாடு செய்யப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஐயா அவர்கள், நான் இந்த வாய்ப்பை கேட்டு பெற்றேன். என் உண்மையை சொல்லணும். ஐயா, நான் உங்களது நூல் ஆய்வு செய்கின்றேன் என்றேன். தாராளமாக செய்யுங்கன்னாங்க. ஏன்னா என்னையெல்லாம் ஆய்வு செய்ய யாரும் கூப்பிடுறதில்லை. அதனால் நான் கேட்டு பெற்றேன். என்னுடைய முதல் ஆய்வு இந்த நூல் தான். ஒரு நூலை ஆய்வு செய்வதற்கு, அதுவும் கவிதை நூலை ஆய்வு செய்வதற்கு கவிஞனாக இருக்கணும், நூல் அறிஞனாக இருக்கணும். இது ரெண்டுமே நான் இல்லை. இருந்தாலும் இந்த நூலை எனக்கு தெரிந்த வகையில் ஆய்வு செய்திருக்கின்றேன். இதில் ஏதேனும் பிழை இருந்தால் பொறுத்தருளுமாறு அன்போடு வேண்டுகிறேன். நேற்று மாலை தான் ஐயாவிடம் இந்த நூலை பெற்றேன். முழுமையாக படித்து விட்டேன். ஆனால் முழுமையாக ஆய்வு செய்து உரையாற்றுவதற்கு எனக்கு நேரம் கொடுக்க மாட்டார்கள். எனவே எனக்கு கொடுத்த நேரத்திற்குள் இந்த நூலினுடைய சிறப்புகளை தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். ஐயா அவர்கள் அவருடைய உரையிலேயே சொல்கின்றார், அதாவது உள்ளத்தின் ஒளியாக, உள்ளத்தின் ஒளியாக பதிந்து வைத்த உள் ஒளியில், அவர் அதை உள்ளொளி என்கிறார். உள் ஒளி, உள்ளத்தின் ஒளி, உள்ளொளியில் நீங்கள் பெரிதும் மதிக்கின்ற பெருந்தகைகள் வரிசையிலே இந்த சிறுவனையும் இணைத்துக் கொண்டதற்கு நன்றி. அந்த உள்ளொளியில ஐயா என்னை இணைச்சிருக்காங்க வரிசையில. நன்றி. கவிதைக்குள் செல்வோம்.
கவிதை 1. எனக்கு தெரிந்ததை சொன்னால்தான் சிறப்பாக சொல்ல முடியும் என்னால. எனக்கு இசையில் நாட்டம் உண்டு, திரைப்பட பாடல் நாட்டம் உண்டு, அது அனைவரும் அறிந்தது. எனவே இந்த ஆய்வை நான் ஒரு ஒப்பு ஆய்வாக எடுத்துக்கொண்டேன். நம்முடைய தமிழ்ச்செம்மல் அவருடைய கவிதையையும் திரைப்பட பாடலாசிரியர்களுடைய கவிதையையும் எந்த அளவுக்கு ஒத்துப்போகிறது என்ற பாணியிலே நான் இந்த ஆய்வை மேற்கொண்டிருக்கின்றேன். கவிதை 1, தலைப்பு அவன்தான் அறிவன். தலைப்பு அவன்தான் அறிவன். இந்த அறிவன் என்றால் தமிழர்களுக்கு நன்று தெரியும், புதன் என்று ஒரு பொருள் உண்டு. அறிவன் என்றால் புதன் என்று பொருள் உண்டு. அறிவன் என்றால் கலைஞன் என்றொரு பொருள் உண்டு. கலைஞன் என்றால் கூத்தன் என்றொரு பொருள் உண்டு. கூத்தன் என்றால் நடனமிடும் இறைவன் என்றொரு பொருள் உண்டு. ஆக நம்முடைய தமிழ்ச்செம்மல் அவர்கள் அறிவன் என்று அந்த கவிதையிலே இறைவனை சொல்கிறார். எப்படி வள்ளுவர் இறைவன் என்ற வார்த்தையை சொல்லாமல் இறைவனை சொன்னாரோ அதுபோல இறைவனை சொல்லாமல் அறிவன் என்று குறிப்பிடுகின்றார். அதிலே சொல்கின்றார், நீரிலே மிதக்கின்றானா, நிலவில் மிளிர்கின்றானா, கதிரில் ஒளிர்கின்றானா, காற்றில் தவழ்கின்றானா, மலரில் மணக்கின்றானா, மனதில் உரைகின்றானா, கனியில் சுவைக்கின்றானா, களிப்பில் நகைக்கின்றானா என்று கேள்வியாக அந்த கவிதையை கொண்டு போகின்றார். இந்த கவிதையை படித்ததும் எனக்கு மனதில் உதித்த திரைப்பட பாடல் என்னவென்றால், கவிஞர் ஒரு அருமையான கவிஞர் பாடியது. ஆனால் பாடலின் முடிவில் அந்த கவிஞர் யார் என்று சொல்கின்றேன். இந்த கவிதையை படித்ததும் எனக்கு தோன்றிய பாடல், இறைவன் இருக்கின்றானா மனிதன் கேட்கின்றான், அவன் இருந்தால் உலகத்திலே எங்கே வாழ்கின்றான், எங்கே வாழ்கின்றான், நான் ஆத்திகனானேன் அவன் அகப்படவில்லை, நான் நாத்திகனானேன் அவன் பயப்படவில்லை என்று அந்த பாடல் போகும். இந்த கேள்வியான இந்த பாடல் இந்த கவிதையை பார்த்ததும் எனக்கு தோன்றியது. இந்த கவிதையை, இந்த பாடலை எழுதியவர் கவிஞர் ஆத்மநாதன். பல பேரால் அறியப்படாத ஒரு கவிஞர், பல சாதனை மிக்க பாடல்கள் எழுதியவர். இவரது பாடல்கள் பலவற்றை கண்ணதாசன் பாடல் என்று எண்ணிக்கொண்டிருப்பவர் ஏராளம். அப்படிப்பட்ட ஒரு அருமையான கவிஞர் ஆத்மநாதன் கவிஞர். அந்த ஆத்மநாதன் ஐயாவோடு ஒத்துப்போகின்றார். அடுத்த கவிதைக்கு செல்வோம்.
கவிதை 3 குறைச்சுதான் எடுத்திருக்கேன். கவிதை 3 கவலைப்பட வேண்டாம், நேரத்தை கணக்கிட்டு தான் நான் எப்பவுமே பேச வருவேன். கவிதை 3. இந்த கவிதை 3 என்றுமே நீ வாழ்வாய் கவிதையுடைய தலைப்பு. அதை எழுதி சொல்லியிருக்காரு. குயிலை பற்றி பாடியிருக்கின்றார். குயில் கருமை நிறம், ஆனால் இனிமையான குரல். கருமையை கொடுத்த இறைவன் இனிமையான குரலை கொடுத்திருக்கிறான். அதிலே பாடுகிறார், அழகு என்பது நிறத்தில் இல்லை, அழகு என்பது நிறத்தில் இல்லை, அறிவில் இருக்கிறது என்ற கருத்தை வலியுறுத்துகிறார். கானமது பாடுகின்ற கானகத்து குயிலே, கானமது பாடுகின்ற கானகத்து குயிலே, நானும் உன்னை தேடி வந்தேன் நல்லிசையை நாடி, நானும் உன்னை தேடி வந்தேன் நல்லிசையை நாடி, பார்மயங்கி நிற்பதற்கும் பலர் போற்றி மதிப்பதற்கும் யார் கொடுத்த குரல் உனக்கு, யார் கொடுத்த குரல் உனக்கு, கார் நிகர்த்த கருங்குயிலே. அழகெல்லாம் அறிவல்ல, நிறமெல்லாம் திறமல்ல, அழகெல்லாம் அறிவல்ல, நிறமெல்லாம் திறமல்ல, திறத்திற்கும் நிறத்திற்கும் திரையளவேனும் உறவில்லை, திறத்திற்கும் நிறத்திற்கும் திரையளவேனும் உறவில்லை, அறிந்திடுவாய் மனிதா அகிலம் உனது ஆகும் என்று இந்த கவிதையை கொண்டு செல்கிறார். இது இன்றைய இளைஞர்களுக்கும் இளைஞர்களுக்கும் பொருந்தும். அழகுக்காக எவ்வளவு செலவு பண்றாங்க, அறிவை இழந்துவிட்டு செலவு பண்றாங்க. அந்த இளைஞர், இன்றைய இளைஞர்களுக்கு பொருத்தமான பாட்டு இப்ப கவிதை. இந்த கவிதையை படித்தவுடன் எனக்கு நினைவுக்கு வந்த பாடல் கவிஞர் வைரமுத்து எழுதிய பாடல். அவர் ஏதோ ஒரு படத்துல நாயகன் கருப்பா இருக்கான்னு சொல்லி நாயகி வெறுத்துருவா, நாயகன் கருப்பா இருக்கான்னு சொல்லி நாயகி வெறுத்துருவா. அப்ப அந்த பாட்டு பாடுவான், வாழை மரத்தில் ஊஞ்சல் கட்ட வசதி இருக்காது, நீ தோலை பார்த்து மாடு புடிச்சா தொழிலுக்காகாது. தோலை பார்க்காத, என்ன நிறம்னு பார்க்காத, மனசு மட்டும் வெள்ளதானே மயக்கம் தீராதா, நான் கண்ணீராலே கழுவி பார்த்தால் கருப்பும் மாறாதா. அன்பால தேடு, அன்பால தேடினா கருப்பு மறைஞ்சிடும், அன்பு இருந்தால் நிறம் தெரியாது. அழகாக பாடுறான் அந்த வைரமுத்து. அன்பு என்ற ஆனந்த கண்ணீரில் கழுவி பார்த்தால் கருப்பு மாறும் என்று அந்த கவிஞர் எழுதுகிறார். ஆக கருப்பு நிறம் முக்கியமல்ல, திறம்தான் முக்கியம் என்று பாடிய அந்த கவிதை அந்த வைரமுத்துவின் பாடலோடு எனக்கு ஒத்து போனது. தொடர்ந்து கவிதை 5க்கு வருகின்றோம். எந்த நேரம் நல்ல நேரம்ங்கிற தலைப்பு. இந்த தலைப்பிலே இந்த கவிதையிலே காத்திருத்தல் அப்படிங்கிறத பத்தி எழுதியிருக்காங்க ஐயா. காத்திருத்தல் எப்படிப்பட்டதுன்னா மனது சம்பந்தப்பட்டது. காதலில் காத்திருந்தால் கருப்பின் நிலைவாசல், ஒரு காதலிக்காக காத்திருந்தா எவ்வளவு காத்திருந்தாலும் சந்தோஷமா இருக்கும். அது களிப்பின் நிலைவாசல். களிப்பு, களிப்பு என்றால் சந்தோஷம். சாதலில் காத்திருந்தால் சலிப்பின் தலைவாசல். இவன் எப்படா சாவுவான் அப்படின்னு சலித்துக்கிற அளவுக்கு இருக்கக்கூடாது. சாதலில் காத்திருத்தல் சலிப்பின் தலைவாசல் என்று சொல்கிறார். இந்த காத்திருத்த எப்படி மனது சம்பந்தப்பட்டதுன்னு ஐயா சொன்னதப்ப எனக்கு நினைவு வந்தது. ஐயாவோட கவிதையை படிச்சப்ப எனக்கு நினைவுக்கு வந்தது நம்முடைய சுயி சிவம் அவர்களுடைய ஒரு சொற்பொழிவு. ஒரு சொற்பொழிவிலே சொல்லுவார், ஒரு அலுவலகத்திலே ஒரு அதிகாரி, அந்த அதிகாரியுடைய பணியாள், அந்த அதிகாரி பணியாள்கிட்ட சொல்லுவாரு, என் பொண்ணு காலை 8:30 ரயிலுக்கு ரயில் நிலையம் வருகிறது, நீ போய் அழைத்து வந்து விடு, வண்டியை எடுத்துக்கொண்டு போய் அழைத்து வந்து விடு என்று சொல்வார். அவனும் வண்டியை எடுத்துக்கொண்டு போய் அந்த பணியாள் செல்கிறான். 8:30க்கு ட்ரெயினுக்கு 8:27க்கு தான் ரயில் நிலையத்தில் நுழைகிறான். அந்த ரயில் 5 நிமிடம் தாமதமாக வருகிறது. எப்போதுமே நம்முடைய ரயில் தாமதமாகத்தான் வரும். 5 நிமிடம் தாமதமாக வருது. ஆக மொத்தம் அவன் காத்திருந்த நேரம் வெறும் 8 நிமிடங்கள். அந்த பொண்ணு வந்து கேட்கிறா, அண்ணன் நீங்க வந்து ரொம்ப நேரம் ஆச்சா அப்படின்னு. அவன் சொல்றான், அடையாமா அந்த 5 நிமிடத்துக்குள்ள இவன் பட்ட பாடு இருக்கு பாருங்க. அந்த இருக்கையில ஒரு 6 நொடி உட்கார்றான், எந்திரிச்சு போய் அந்த பிளாட்ஃபார்ம் என்று சொல்லப்படுகின்ற மேடையில எட்டி பார்க்கறான், ரயில் வரும் திசையை நோக்கி. திரும்ப வந்து உட்கார்றான், திரும்ப போறான், திரும்ப உட்கார்றான், திரும்ப போறான். அவனால் காத்திருக்க முடியல, காத்திருக்க முடியல. அந்த பொண்ணு கேட்டோன்னு சொல்றான், அடையாமா நான் எப்பயோ வந்துட்டேன், இவ்வளவு நேரம் காத்திருந்து காத்திருந்து எனக்கு சலிப்பாயிடுச்சுங்கிறான். வீட்டுக்கு வருகிறான். வீட்டுக்கு வந்தோடனே அவன் மனைவியிடமிருந்து கடிதம் வந்திருக்கிறது. அன்று இரவு 8 மணி ட்ரெயினுக்கு வருவதாக. அவன் மனைவி போய் ஒரு மாதமாகிறது. இவன் 8 மணி ட்ரெயினுக்கு 7:30க்கே போய்விடுகிறான். 8 மணி ட்ரெயின் 8:30க்கு வருகிறது. 1 மணி நேரம் காத்திருக்கிறான். அப்படியே அவன் நினைவுகள், மனைவி எப்படி இருப்பா, ஒரு மாசம் ஆச்சே பார்த்து எப்படி இருப்பா, நான் மாமனார் வீட்டுல இருந்து ஏதாவது சீரு கொண்டு வருவாளா, ஏதாவது நகை கொண்டு வருவாளா, ஏதாவது பணம் கொண்டு வருவாளா, இப்படியெல்லாம் சிந்தனை ஓடுது, ஏதாவது பலகாரம் கொண்டு வருவாளா, இப்படிலாம் சிந்தனை ஓடுது. அவனுக்கு சலிப்பே ஏற்படல. மனைவி வந்து கேட்கிறா, நீங்க எவ்வளவு ரொம்ப நேரம் ஆச்சா வந்து கேட்கிறா. இல்ல இல்ல இப்பதான் வந்தேன் அப்படிங்கிறான். அப்ப மனம் என்பதுதான் காத்திருத்தலை தீர்மானிக்கிறது. சந்தோஷமான மனம் இருந்தா எவ்வளவு நேரம் காத்திருந்தாலும் அது சலிப்பு தட்டாது. அதைத்தான் சொல்றாரு, காதலில் காத்திருந்தால் களிப்பின் நிலைவாசல், சாதலில் காத்திருந்தால் சலிப்பின் தலைவாசல் என்று இந்த கவிதையை முடிக்கின்றார். அடுத்த கவிதை 6, பிறப்புக்கு பெருமை சேர்க்க. பிறப்புக்கு பெருமை சேர்க்க என்கிற கவிதை. இதில் சொல்கிறார், நம் உயரம் நாம் அறிய வேண்டும், நம் உயரம் நாம் அறிய வேண்டும், நம் ஆற்றல் நாம் புரிய வேண்டும், நம் ஆற்றல் நாம் புரிய வேண்டும், நம் உயரம் நாம் அறிய வேண்டும், நம் ஆற்றல் நாம் புரிய வேண்டும் என்ற எழுதி தொடர்ந்து சொல்கிறார், பிறப்புக்கு பெருமை சேர்க்க பிறப்புக்கு பெருமை சேர்க்க பிறவியில் முனைய வேண்டும், பெரிதினும் பெரிது ஒன்றை பேராற்றலுடன் படைக்க வேண்டும், பெரிதினும் பெரிது ஒன்றை பேராற்றலுடன் படைக்க வேண்டும், பெரும் படைப்பு அகுதென்று, இவர் பேராற்றல் படைச்சது, அந்த பெரும் படைப்பு அகுதென்று பேரறிஞர்கள் போற்ற வேண்டும் என்று அந்த கவிதையை கொண்டு செல்கிறார்கள். இது எந்த பாட்டை எனக்கு நினைவுபடுத்தியிருக்கிறது என்றால், உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம். முதல் வரி, நம் உயர்ந்தனை நாம் அறிய வேண்டும். உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம். அந்த பிறப்புக்கு பெருமை சேர்க்க பிறவியில் முனைய வேண்டும், பெரிதினும் பெரிது ஒன்றை பேராற்றலுடன் படைக்க வேண்டும், பெரும் படைப்பு அதுவென்று பேரறிஞர்கள் போற்ற வேண்டுங்கிற வார்த்தை எனக்கு எந்த வரியை நினைவுபடுத்துகிறது என்றால், மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாற்று குறையாத மன்னவன் இவன் என்று போற்றி புகழ வேண்டும் எழுத அந்த வரிகளும் ஐயாவுடைய இந்த கவிதை வரிகளும் ஒத்துப்போவதை என்னால் உணர முடிகிறது. அடுத்து நாம் பார்க்க இருக்கின்ற கவிதை 8, நிலையாமையை பாடியிருக்கிறார். நைட்டு தூங்கினா விடிஞ்சு எந்திரிச்சாதான் நிச்சயம், அதுதான் மனித வாழ்க்கை. நிலையாமையை பாடுகிறார். அனைவரும் ஒரு நாள் மரணிப்போம், அனைவரும் ஒரு நாள் மரணிப்போம், அதுவரை மனிதராய் வாழ்ந்திருப்போம், துணைவரும் உறவினை போற்றிடுவோம், துன்பத்தை இன்பமாய் மாற்றிடுவோம். துணைவரும் உறவினை போற்றிடுவோம். அது வீட்டில் உள்ள உறவு மட்டுமல்ல, இப்படி பொதுவெளியிலே வர்ற உறவையும் தான் சேர்த்து சொல்கிறார். உறவினை போற்றிடுவோம், துன்பத்தை மாற்றிடுவோம், வருவதும் போவதும் நம் கையில் இல்லை, வருவதும் போவதும் நம் கையில் இல்லை, வந்தபின் வாழ்வது நாமின்றி பிறர் இல்லை, வந்தபின் வாழ்வது நாமின்றி பிறர் இல்லை, இருக்கின்ற நாளில் இருப்பை காட்டுவோம், இருக்கின்ற நாளில் இருப்பை காட்டுவோம், இவர் போல யாரென்று ஊரில் பெயர் நாட்டுவோம் என்று அழகாக கொண்டு செல்கின்றார். இந்த வரிகளை பார்த்தவுடன் எனக்கு என்ன தோன்றியது? பட்டினத்தடிகள் தோன்றினார். காதற்ற ஊசியும் வாடாது காணும் கடைவீதிக்கே என்று பாடுகிறார். செத்த பிணங்களை பார்த்து சாகும் பிணங்கள் அழுகிறது என்று சொன்னார். விட்டுவிடப் போகிறது உயிர், விட்டுவிட்டால் உடலை சுட்டுவிடப் போகின்றார் சுற்றத்தார் என்று கொஞ்சமும் பற்றற்று பாடினார் பட்டினத்தடிகள். இந்த பட்டினத்தடிகள் பாடியது பாசிட்டிவ், நெகட்டிவ், எதிர்மறையான சிந்தனை. ஆனால் ஐயா இதிலே பாடுகிற அத்துணையும் பாசிட்டிவான சிந்தனை, நேர்மறையான சிந்தனை. இந்த திரைப்பட பாடல் என்னவென்று பார்த்தால் ஒரு பாடல் வரும், எங்கே வாழ்க்கை தொடங்கும், இந்த கவிதையோட ஒத்துப்போகும். அது எங்கே எவ்விதம் முடியும், இதோட ஒத்துப்போகும். இதுதான் பாதை இதுதான் பயணம் என்பது யாருக்கும் தெரியாது, பாதையெல்லாம் மாறிவிடும் பயணம் முடிந்து விடும், மாறும் வகை தெரிந்து கொண்டால் மயக்கம் தெளிந்து விடும். இந்த பாடலும் இந்த கவிதையும் ஒத்துப்போகிறது, எல்லா வரிகளும் ஒத்துப்போகிறது. இந்த பாட்டை பாடியவர் கவிஞர் கண்ணதாசன்.
அடுத்து நாம் பார்க்கவிருக்கிற கவிதை 13, எல்லாம் செய்பவன் என்கிற தலைப்பு. இந்த தலைப்புல என்ன சொல்றாரு? கேள்விகளாக வைக்கிறார். கேள்விகள், அதாவது இந்த கேள்வி எப்படின்னா விடை காண முடியாத கேள்விகள், விடை காண முடியாத வினாக்கள். மலருக்கு மனம் எப்படி வந்தது? மாங்கனிக்கு சுவை யார் தந்தது? நிலவுக்குள் ஒளி யார் வைத்தது? நிலத்திற்குள் நீர் எவர் வைத்தது? காற்றுக்கு இசையை யார் கற்றுக் கொடுத்தது? கருவுக்கு உயிரை எவர் வைத்து வளர்த்தது? இது எல்லாமே விடை காண முடியாத வினாக்கள். இந்த பாடலை கேட்டவுடன் எனக்கு வந்த பாடல் யாரோ சொல்ல முடியுமா? கொடியசைந்ததும் காற்று வந்ததா, காற்று வந்ததும் கொடியசைந்ததா, நிலவு வந்ததும் மலர் மலர்ந்ததா, மலர் மலர்ந்ததா நிலவு வந்ததா. இந்த கேள்வி அவர் விடை காண முடியாத கேள்வி. இது போல விடை காண முடியாத வினாக்களாகிய இந்த கவிதையை பார்த்தவுடன் எனக்கு தோன்றிய தலைப்புல பாடல் இந்த பாடல். அந்த வகையிலே கவிஞர் கண்ணதாசனோடு ஒத்துப்போகிறார் நம்முடைய கவிஞர். அடுத்ததாக நான் எடுத்துக்கொண்ட கவிதை என்கிற தலைப்புல பாடியிருக்கார். அதை என்ன சொல்ற, ஏற்றத்தாழ்வுகளை, பொருளாதாரத்திலே நாட்டில் உள்ள ஏற்றத்தாழ்வுகளை சாடி இருக்கின்றார். எப்படி பாருங்க, லட்ச லட்சமாய் ஆடை அணிகலன்களுக்கும் ஆடம்பரமாய் செலவிடுவோர் மானத்தை மறைக்க ஒட்டு துணியுமின்றி தவித்திடும் மாந்தர் பற்றி என்றேனும் புவியில் எண்ணியதுண்டோ? பணம் வச்சிருக்கவங்க யாரும் மனம் இல்லையே, பணம் வச்சிருக்கவங்க யார்ட்ட மனம் இல்லையே. அதை சொல்றாரு, ஏழைகளின் பசியாற்ற ஏதொன்றும் செய்யாது பெருந்தனம் பெற்றிருப்பதால் பிறவிக்கு என்ன பயன்? பணம் நிறைய இருந்து என்ன, ஏழைக்கு உதவாத பணம் இருந்து என்ன பிரயோஜனம்? வறியவர்க்கொன்று ஈயா மனங்கள் வாழ்வதில் என்ன பொருள்? இனியேனும் மாறட்டும், இனியேனும் மாறட்டும் என்கிறார். அதாவது பொருளாதாரத்துடைய ஏற்ற தாழ்வுகளையும் மனிதனின் மனங்களையும் படித்து பார்த்து எழுதியிருக்கிறார். நீ எவ்வளவு சொத்து வச்சிருந்து என்ன பண்றது, ஏழைகளுக்கு உதவலையே. இந்த பாடலை கேட்ட கவிதையை படித்தவுடன் என் மனதிற்கு வந்த பாடல் என்ன பாடல்? அண்ணாந்து பார்க்கின்ற மாளிகை கட்டி அதன் அருகினில் ஓலை குடிசை கட்டி பொன்னான உலகென்று பெயர். 28. இந்த கவிதையை இந்த பதிப்பாசிரியர் பாராட்டி குறிப்பிட்டிருக்கின்றார். தேன் தேன் என்று முடித்திருக்கிறார். அதாவது முடித்தது மட்டுமல்ல, அந்த பாடலில் கூட கடைசியில் தேன் என்று முடியும் சில வரிகள். ஆனால் ஐயாவுடைய கவிதையில் ஒவ்வொரு வார்த்தையும் தேன் என்று முடிவது போல் எழுதியிருக்கின்றார். பிறந்தேன் தவழ்ந்தேன், விழுந்தேன் எழுந்தேன், இழந்தேன் இருந்தேன், அழுதேன் சிரித்தேன், படித்தேன் தமிழ்த்தேன் குடித்தேன் கொடுத்தேன். என்ன ஒரு அற்புதம் பாருங்க.
படித்தேன், தமிழ் தேன் குடித்தேன், அதை பிறருக்கும் கொடுத்தேன். காலைல கவிதை எழுதுறாருல, படித்தேன், தமிழ் தேன் குடித்தேன், கொடுத்தேன், வளர்ந்தேன், வளர்த்தேன், மலர்ந்தேன், மணந்தேன், கலந்தேன், கழித்தேன். ஒவ்வொரு வார்த்தையிலும் தேனை கொண்டு போறாரு. கடைசியா சொல்றாரு, கொஞ்சம் மனசை திறந்த மாதிரி சொல்லியிருக்காரு. இனிக்கும் தேன் கசந்தேன், இனிக்கும் தேன் கசந்தேன், இனிய தேன் மறந்தேன், இனிய தேன் மறந்தேன், துடித்தேன், வடித்தேன். அவரது துணைவியாரை பாடியிருக்கிறார். இனிக்கும் தேன் கசந்தேன், இனிய தேன் மறந்தேன், துடித்தேன், வடித்தேன் என்று பாடியிருக்கிறார். இந்த பாட்டு எல்லாத்துக்கும் தெரியும். பார்த்திபன் கனவு படத்துல பார்த்தேன், சிரித்தேன், பக்கம் வர துடித்தேன், அந்த மலைத்தேன் இதுவென மலைத்தேன், உனக்கே என நான் நினைத்தேன், அந்த மலைத்தேன் இதுவென மலைத்தேன் வரும். ஆனால் கவிஞர் இந்த பாடலில் மாறுபடுகிறார். அவருக்கும் கண்ணதாசனுக்கும் நம்முடைய தமிழ் செம்மை ஐயாவுக்கும் மாறுபட்டிருக்கிறார். என்ன என்றால், கண்ணதாசன் அந்த பார்த்தேன் சுவைத்தேன் படத்தில் பாட்டுல காதல் ரசத்தை மட்டும்தான் பாடியிருக்கிறார். காதல் ரசத்தை மட்டும்தான் பாடியிருக்கிறார். ஆனால் நம்முடைய கவிஞர் பிறந்ததிலிருந்து முதுமை வரைக்கும் வாழ்க்கை முழுவதையும் அந்த தேனிலே வடித்திருக்கின்றார். தேனான கவிதைகள். இப்படி தொடர்ந்து கவிதைகள், நிறைய கவிதைகள் போய்கிட்டே இருக்கு. மொத்தமா 100 கவிதை இருக்கு. நான் படித்தது 10 கவிதை தான். 100 கவிதை நான் வாய் ஆய்வு செஞ்சு படிக்கிறேன்னா தொடர் சொற்பொழிவு வைக்கணும். நல்ல தக்கதொரு அவை கிடைக்கிறப்ப நிச்சயமாக 100 கவிதையும் படித்து நாம் செய்ய முடியும். சரி, இந்த கவிதையின் மூலமாக இந்த சமுதாயத்திற்கு அவர் என்ன சொல்ல வருகிறார், அதுதான் 100வது கவிதையாக எழுதியிருக்கிறார். நதியாக பயணம் நாளும் தொடர்ந்திடுவோம். நதியின் பயணம் பிறருக்கு பயன்படும். அதுக்கு ஏதாவது பயன் உண்டா? அது மலையிலிருந்து தொடங்குது, கடல்ல விழுகுது, இடையில காடுகள் எல்லாம் விளைய வைக்குது, மனிதனுக்கு உணவு கொடுக்குது, நீர் கொடுக்குது, ஆக்சிஜன் கொடுக்குது. இதையெல்லாம் கொடுக்கிற நதி போல நாம் பயணம் தொடர்வோம். பிறருக்கு உதவும்படியான பயணத்தை தொடருவோம். கனியாக பயன் தர நாமும் படர்ந்திடுவோம். கதியற்று இருப்போருக்கு கரம் நீட்டி உதவிடுவோம். விதியென்று சலித்தோர்க்கு வழி ஒன்று காட்டிடுவோம். விதியென்று சலித்தோர்க்கு வழி ஒன்று காட்டிடுவோம்.
ஆறுதானே ஊருக்கு அழகு தரும் தேராகும், சேருகின்ற இடம் வரைக்கும் செழிப்பு தரும் பேராகும். சத்தியமாய் சமதர்மம் சரியாக போதிப்போம், நிச்சயமாய் சமநீதி நெறியாக சாதிப்போம். வேதங்கள் பார்க்காது பிறப்புக்கு பொருளாவோம். வாதங்கள் புரியாது, வாதங்கள் புரியாது, வீணா வாதம் பண்ணிட்டு இருக்காதீங்க. வாதங்கள் புரியாது வளமைக்கு கருவாவோம். இயற்கையின் ஆற்றல் இன்னால் உணர்த்திடுவோம். இதுதான் வாழ்க்கை என நம்மவரை வார்த்திடுவோம். இப்படி போகணும் நம்ம வாழ்க்கையில் என்று இந்த சமுதாயத்துக்கான சிந்தனையை நம்முள்ளே விதைக்கின்றார் கவிஞர். இப்படிப்பட்ட அருமையான கவிதைகள். நானும் ஒரு கவிதையோடு நிறைவு செஞ்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது ஞாயிறு முதல் சனி வரை தான் வாரம். வெள்ளைக்காரன் தான் திங்கக்கிழமையிலிருந்து வச்சான் வாரத்தை. ஆனா நம்ம சமூகம் ஞாயிறு தான் தொடங்கும். ஞாயிறில் தொடங்க சனியில் முடியும் வாரம். ஞாயிறு என்பது ஒளியை குறிக்கும். ஞாயிறு என்பது சூரியன், ஒளியை குறிக்கும். சனி என்பது இருளை குறிக்கும். சனி என்பது அவர் கருப்பு, கருப்பு அவருக்கு அடையாளம். சனி என்பது இருளை குறிக்கும். ஒளி தோன்றி இருள் வரும் வரை, தினமும் காலையில் ஒளி தோன்றி இருள் வரும் வரை தளராது தமிழ் பணி செய்பவர். கவிதை மட்டுமல்ல, ஒளி தோன்றி இருள் வரும் வரை தளராது தமிழ் பணி செய்பவர். கிழமைகள் பாராது. இப்ப நான்லாம் ஞாயிற்றுக்கிழமை ஏதாவது கூட்டம்னா வரமாட்டேன்றேன். அவங்கள்ட்டையும் சொல்லிடுவேன், ஐயா கோச்சுக்காதீங்க, ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் நான் வீட்டில் இருப்பேன். ஆனா அவருக்கு ஞாயிற்றுக்கிழமை, சனிக்கிழமை, வெள்ளிக்கிழமை எந்த கிழமையும் கிடையாது. எல்லா கிழமையும் கூட்டம்னா போயிடுவார். கிழமைகள் பாராது கடமைகள் ஆற்றுவதால் இவரிடம் வந்தது தலைமை. கிழமைகள் பாராது தமிழ் பணியாற்றியதால் இவரிடம் வந்தது தலைமை, வாராதது தலைமை. அதை போடுறதில்லை அவர். இவரிடம் வந்தது தலைமை, வாராதது தலைமை. ஒரு காலத்தில் வைகோவை விரும்பும் வீகோ இவரு. ஒரு காலத்தில் வைகோவை விரும்பும் வீகோ. இது மட்டும்தான் நான் கோவுக்கு பேர் சொல்லியிருக்கேன். இதுக்கு அடுத்து வர கோவம் அரசனை குறிக்கும். கோவென்றால் அரசன். ஒரு காலத்தில் வைகோவை விரும்பும் வீகோ, இவர் எப்பொழுதும் மெய்கோ, உண்மையான அரசன், வாய்மையான அரசன். இவர் எப்போதும் மெய்கோ, என்றும் இல்லை பொய்க்கோ, என்றும் இல்லை பொய்க்கோ. அறியாத வயதில் அங்கத்தில் சிதைவு ஏற்பட்டாலும் அதை பற்றி தளராத மனம் கொண்ட தன்னம்பிக்கைக்கோ, தளராத மனம் கொண்ட தன்னம்பிக்கைக்கோ. இதனால்தான் இவர் எங்கள் தலைமைக்கோ, தலைமைக்கோ, தலைமைக்கோ என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி, வாய்ப்பளித்த மன்றத்துக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.